செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான மாலை வணக்கம். பொங்கல் விடுமுறை 9 நாட்கள் மாணவர்களுக்கு மிக மகிழ்ச்சியான ஒரு தகவல். மேலும் இது மட்டும் இல்லாமல் பொங்கல் விடுமுறையில் ஸ்பெஷல் கிளாஸ் வைக்கிறாங்க, அதுக்கு நாங்கள் போகலாமா இல்லை வந்து பார்த்தீங்கன்னா போகக்கூடாதா, ஸ்பெஷல் கிளாஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வச்சாலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விடுமுறை தான் அப்படின்ற மாதிரி வந்து தகவல் வெளியாக இருக்குது. ஸோ அதை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை ஆல்ல செட் பண்ணி வச்சுக்கப்பா. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். முதல்ல அனைத்து நம்மளுடைய செல்லக்குட்டீஸுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கல், ஓகேங்களா? ஸோ இந்த பொங்கலை என்ஜாய் பண்ணுங்கள். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மாணவர்களுக்கு வந்து நாளை, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை, ஓகேங்களா, இன்று வந்து பார்த்தீங்கன்னா இன்று வரைக்கும் வந்து பள்ளிகள் இருக்கும். நாளை வந்து பள்ளிகள் இருக்குது, சிறப்பு வகுப்புகள் இருக்குது சொல்லியிருக்காங்க. ஒரு சில மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சண்டே அந்த மாதிரி டைமில் கூட வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பு வகுப்புகள் வைக்கிறாங்க பப்ளிக் எக்ஸாம் வரதுனால அப்படின்னு வந்து நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணுறீங்க. ஸ்பெஷல் கிளாஸ் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா மாணவ செல்வங்கள் இந்த பொங்கலுக்காக நீங்கள் போகாதீங்க, ஓகேங்களா? பொங்கல் வந்து நீங்கள் செலிப்ரேட் பண்ணுங்கள். அப்புறமா பொங்கல் முடிஞ்ச பிறகு நீங்கள் வந்து கிளாஸஸ் அட்டன் பண்ணுங்கள். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து உங்களுக்கு வந்து விடுமுறை எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னா நாளையிலேருந்தே வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஃபஸ்ட்டு அதை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, ஓகேங்களா? நிறைய மாணவர்கள் கேட்குறாங்க எங்களுக்கு எப்போ தந்தால் லீவு அப்படின்னு வந்து. ஃபஸ்ட்டு 11 சனிக்கிழமை, 12 ஞாயிற்றுக்கிழமை, 13 வந்து பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை, 14 வந்து 13ஆம் தேதி ஒரு சில பள்ளிகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சில பள்ளிகள் விடுமுறை போகி அன்னைக்கு 13ஆம் தேதி. 14ஆம் தேதி உங்களுக்கே தெரியும் thaipongal. ஸோ அன்னைக்கு வந்து அரசு விடுமுறை, எல்லாமே விடுமுறை தான். வேலையாக இருக்கட்டும், கல்லூரியாக இருக்கட்டும், பள்ளியாக இருக்கட்டும், எல்லாமே வந்து விடுமுறை தான். 15ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா வந்து மாட்டுப்பொங்கல், 16ஆம் தேதி காணும் பொங்கல், அப்புறம் 17ஆம் தேதி வந்து ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா வெளியூர் சென்றவர்களுக்கு திரும்புறதுக்கு ஒரு நாள் லீவ் விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் 18ஆம் தேதி சனிக்கிழமை, 19ஆம் தேதி ஆக்சுவலி சண்டே. இதெல்லாம் வந்து தொடர்ந்து உங்களுக்கு 9 நாட்கள் விடுமுறை தான். இந்த விடுமுறை நாட்களில் உங்களுக்கு ஸ்பெஷல் கிளாஸ் வச்சாங்கன்னா நீங்கள் போகாதீங்க. மேபி வைப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. இந்த அரசு பள்ளியெலாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க வெளியூர் பயணம் வந்து ஆசிரியர்கள் போவாங்க, மாணவர்கள் போவாங்க. அதனால் அங்கே வந்து ஸ்பெஷல் கிளாஸ் நடக்காது. சப்போஸ் நடந்தாலும் வந்து செல்லக்குட்டிஸ் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் முடிஞ்ச பிறகு வந்து நீங்கள் வந்து ஸ்பெஷல் கிளாஸ் அட்டன் பண்ணுங்கள். அண்ட் மேலும் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் ஸ்கூல்ஸில் வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது வந்து செல்லக்குட்டிஸ் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் முடிஞ்சு நீங்கள் வந்து அட்டன் பண்ணுங்க, ஓகேங்களா? போகக்கூடாதுன்னு தான் நம்மளுடைய பள்ளிக்கல்வித்துறை சொல்லியிருக்காங்க. இந்த பண்டிகை காலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா பண்டிகையை வந்து என்ஜாய் பண்ணுங்கள், அதுக்கப்புறமா வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸஸ் அட்டன் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி தான் அவர் சொல்லியிருக்காரு. ஸோ இந்த விடுமுறை நாட்களில் நீங்கள் வந்து கிளாஸஸ் போகாதீங்க. அண்ட் மேலும் செல்லக்குட்டீஸுக்கு இந்த இவ்வளோ நாட்கள் தான் விடுமுறை, ஓகேங்களா? ஸோ அதில் வந்து மாற்று கருத்தே இல்லை, ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். எல்லாருக்கும் மீண்டும் அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கல். இந்த ஒரு பொங்கல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்லபடியாக அமையட்டும். எல்லாருமே வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். அண்ட் மேலும் மாணவ செல்வங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை என்பது 9 நாட்கள். இந்த சனிக்கிழமை தொடங்கி அடுத்த ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு வந்து விடுமுறை இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. 13ஆம் தேதி வரைக்கும் டவுட், ஒரு சில பள்ளிகள் இருக்கிறது, பிரைவேட் ஸ்கூல்ஸ் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பேச்சுக்கள் போயிட்டுருக்கு. அதையும் வந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த பள்ளியின் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட்டை பண்ணுவாங்க. வெயிட் பண்ணுங்கள், உங்களுடைய ஸ்கூல் குரூப்பாக இருக்கட்டும் இல்லை ஃபோன் மூலமாக வந்து சொல்லுவாங்க. ஸோ வெயிட் பண்ணுங்கள். மற்றபடிக்கு லீவ் என்பது உறுதி, ஓகேவா? ஓகே செல்லக்குட்டீஸ், பாபாய், டேக் கேர். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.